அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வந்தா ராஜாவாக தான் வருவேன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு முடிஞ்சு படம் வந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது லை ப்ரொடக்ஷன்ஸுக்கும் என்னுடைய டைரக்டர் சுந்தர்சி அண்ணனுக்கும் என்னுடைய என்டையர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய ஃபேன்ஸுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் இந்த புத்தாண்டு ப்ளஸ் இந்த பொங்கல் அன்னைக்கு உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன் என்னென்னா பொதுவாக வந்து ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டரில் போய் படம் பார்க்கும்போது சில இடங்களில் வந்து இல்லை அந்த டிக்கெட்லாம் வந்து ரேட் அதிகமாக இது பண்ணி வெளியில் வந்து ஒரு பிளாக்லியோ இதுலேயோ விற்கிறாங்க அதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து படம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது தேட்டரில் ஒழுங்காக கவுண்டரில் என்ன வந்து டிக்கெட் விலையோ அதை கொடுத்து படம் பார்த்தீங்கன்னா போதும் அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரு ஃப்ளெக்ஸ் வைக்கிறதோ இல்லை வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஏதோ ஒரு செலவு பண்ணி என் மேலே வந்து உங்கள் அன்பை காட்டுறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் பண்ண தான் போகிறீங்க ஆனால் இந்த ஒரு வாட்டி எனக்காக ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் அதுக்கு பதிலாக உங்கள் அப்பா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே அதுக்கப்புறம் தான் நான் அந்த அன்பு நீங்கள் என் மேலே வச்சுருக்கீங்கன்றது எனக்கு தெரியும் அதே மாதிரி இந்த வாட்டி இந்த பாலாபிஷேகம் பேனருக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை உங்கள் தம்பி தம்பசிக்கு தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி அந்த உங்கள் தாய்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஒரு புடவையோட ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்கள் போட்டிங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு ஒன்றுமே கிடையாது அதை செய்யுங்க எனக்கு அது போதும் ஏன்னா இந்த பேனர் கட் அவுட் இதெல்லாம் வச்சு நம்ம மாசு கெத்து காட்டுறதுன்றது முக்கியம் கிடையாது நான் படத்தில் நல்லா நடித்து உங்கள் பேரை வந்து நான் காப்பாற்றணும் அதை நான் செய்கிறேன் எனக்காக இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் ஸோ இந்த நியூ இயர் நல்லபடியாக எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமாக அமையும்னு நம்புகிறேன் அகெயின் ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பொங்கல் லவ் யூ ஆல் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன் இந்த மாதிரி என்னோட படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் விலை கொடுத்து பார்க்காதீங்க இந்த கட் அவுட்டு பேனர் ஃப்ளெக்ஸு இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க அதுக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தேன் பட் என்னென்னா எனக்கெல்லாம் அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா இவரெல்லாம் எதுக்கு இதை பேசுகிறாரு இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்கிறாரு அவர் இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் அப்படிதான் சொல்கிறாங்க என்னென்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சால் நம்ம அதை திருத்திக்கணும்லங்க ஏன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போகிறாங்க அதுக்காக நம்ம இதுக்கு அதை பேசுகிறோம் ஸோ அதனால் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேங்க அந்த ரெண்டு மூணு பேருக்கு சொல்கிறேங்க இது என்னுடைய அன்பு கட்டளை இது வரைக்கும் நீங்கள் வைக்காத அளவுக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்க கட் அவுட் வைக்கிறீங்க பேனர் வைக்கிறீங்க பாலெல்லாம் வந்து பாக்கெட்லாம் இல்லை அண்டாவில் ஊற்றுறீங்க வேறு லெவலில் செய்கிறீங்க இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன் ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அதனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது அந்தளவுக்கு நான் பெரிய அளவும் கிடையாது அதனால அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது அதனால் இந்த வந்தா தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேறு லெவலில் சரிங்க இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஓகேவா